நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
இப்ப மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
சரி, அந்த மேட்டர் வர்றான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை.
நீங்க யார் பேசுறது?
நான் எங்க அப்பா பேசுறேன். ஐயோ, மாட்டிக்கிட்டேனே.
இந்த குட்டி யானைக்கு தாய் இல்லை. தனியாக தூங்க முடியாமல் பராமரிப்பாளரிடம் வந்து சாய்ந்து அவர் மீது அமர்ந்து அன்புடன் எழுப்பியது. குட்டி யானையை தனது சொந்த குட்டி போல் படுக்கை விரிப்பால் மூடியது. அவரை தூங்க வைத்தது. உங்களுக்கு யானைகள் பிடிக்கும் என்றால் ஆம் என்று.
புருஷனுக்கு வழுக்க விழுந்தா நாங்க எப்பவுமே சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுமா? இந்த வடையை நீ எந்த காக்காவும் தூக்காதுன்னு ஒரு
5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பொண்டாட்டி கட்டிட்டு வந்தாலும் வாய்க்கு ருசியா செஞ்சு போட மாட்டேங்கிறாளுங்க. நம்மளுக்கு புடிச்சதை செய்ய சொன்னா அவளுங்களுக்கு புடிச்சதை செஞ்சு அப்படியே தின்னுக்கிறாங்க.
பாஸ், சிக்கன் குருமா ரெடி. ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.